Hello friends, welcome to my channel Jechu's Writing. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு அப்துல் கலாமின் தத்துவ வரிகள். கண்டிப்பாக இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். இப்பொழுது தத்துவ வரிகளை பற்றி பார்க்கலாம். கனவு காணுங்கள். கனவுதான் சிந்தனையாகவும் சிந்தனைதான் செயலாகவும் மாறுகிறது. உலகம் உன்னை அறிவதை விட உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்து கொள். ஒரு நாள் நிச்சயம் விடியும், அது உன்னால் மட்டும் முடியும்.
கனவு காணுங்கள், கனவுதான் சிந்தனையாகவும் சிந்தனைதான் செயலாகவும் மாறுகிறது. உலகம் உன்னை அறிவதை விட உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்து கொள். ஒரு நாள் நிச்சயம் விடியும், அது உன்னால் மட்டும் முடியும். இதுவே அப்துல் கலாமின் தத்துவ வரிகளாகும். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பிடித்திருக்கும். If you like my video, please like, share and subscribe my channel Jechu's Writing, and for more videos click bell icon. Thank you for வாட்சிங். அனைவருக்கும் நன்றி.